வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஆறுநேரிங்கிற இடத்துல வந்து ஆஹ், அரசு மானியத்தில் த்ரீ கிலோவாட் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த இதை செட்டப் அமைச்சு கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எழுபத்தெட்டாயிரம் மானியம் கொடுக்குது. ப்ளஸ் வந்து லோன் வசதியும் செஞ்சு தருது. ஆஹ் எதுக்காக ஆன்கிரிட் இன்வெர்ட்ரு போடுறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க நம்ம வந்து மின் கட்டணத்தை குறைக்கிறதுக்காக. இது யாரெல்லாம் இது அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா, கரண்ட் பில்லு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அதுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இந்த வந்து ஆன்கிரிட் இன்வெர்டர் வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் ஏசி வச்சுருக்கிறவங்க கட்டாயம் வந்து நீங்கள் ஆன்கிரிட் இன்வெர்டர் அமைச்சு கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து மின் கட்டணம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ரொம்பவே என்ன ஜீரோவாக இருக்கும். நெட் மீட்டர் சார்ஜஸ் மட்டும் கட்டுவாங்க, கட்ட வேண்டியிருக்கும். அது என்னென்னா ஒரு நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா நம்ம கிலோவாட்டுக்கு தகுந்தாப்ப சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இதுக்கு வந்து பேட்டரியில் கிடையாது, ஒரு பேனலும் இன்வெர்டர் மட்டும்தான். ஸோ இந்த கரண்ட் ஃபுல்லாகவே ரன் ஆகுறது வந்து இபி கரண்ட்டு. இதில் இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, இபி கரண்ட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து சோலார் ஒர்க் ஆகாது. பட் என்னென்னா உங்கள் வீட்டில் நார்மல் இன்வெர்டர் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஆஃப்கிரிட் ஆஃப்கிரிட் இன்வெர்டர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லும் கம்மியாகும். ப்ளஸ் வந்து நம்முடைய யூசேஜும் நமக்கு வந்து கரண்ட் இல்லைனாலும் யூஸ் ஆகி யூஸ் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம சோலார் வச்சுட்டோம் அதனால் கரண்ட்டு போனாலும் வராது அப்படின்னு கிடையாது. ஆன்கிரிட் முழு முழுச முழுக்க முழுக்க அதோட வேலை வந்து கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்காக தான். இந்த செட்டப்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மோஸ்ட்லி இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு கோடி குடும்பங்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறக்க டார்கெட் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு பத்து லட்சத்துக்கு மேலே வந்து எல்லாருமே சோலார் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மானியம் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வே நம்ம இந்த செட்டப்பாக பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு லோன் வசதியும் ஃபுல்லாகவே எல்லா பேங்க்லேயும் கவர்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.